அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கொடி
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தலால் தேன்மழை சின்னவா.
சர்க்கரை பந்தலால் தேன்மழை சிந்தவா, சாகட மேடையும் இங்கே சாகச நாடகம் இங்கே, நீனோடு மாதரும் விழ நீர் மலையோரிரு வாழைகள் தேவதை போழிடு மேனிகள்
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ,
மாமடி மேல் விளையாடும் மங்களவாசிய பூங்கிட யோசைகள் வேறொரு வானிசை பாடும்
ஆடிய தோரணமா.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
சாருமதி, இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன். என்னாலும் இப்படியே இருக்க வேண்டும் என்று அளவந்தான் மனத்தடிக்கிறது.
என்ன ஆகட்டுங்க.
சாருமதி, கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
என்னங்க என்ன கடமை?
உண்மைதான், முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
ஓகே.
படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்ல வேண்டும்.
ம்,
என் அந்தரங்க காதல் எடுத்து விடைபெற்று செல்லலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். என் பொற்சிலையை போய்தான் செல்ல வேண்டும் சாருமதி.
எப்ப போக போறீங்க? வாய் மூடுறியா?
சாருமதி,
சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போவீங்க. இருங்க.
ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு படி கடமை முக்கியம். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் வாழ்நாளில் சந்தோஷமாக இருப்பான் அந்த மனிதன்.
எனக்கு நான் என்ன சொல்றேன், சாப்பாடுதான் முக்கியம், அது வீரத்தோடு இருக்கணும், போய் போருக்கு போகணுன்றதும் முக்கியம்தான்.
உண்மை.
போயிட்டு எப்போ வருவீங்க? எவ்வளவு நாள் ஆகும்? என்ன எது சம?
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போர் முனையில் வெற்றி அடைந்தவுடன் மணிபுரி நாட்டுக்கு திரும்பி வருவேன்.
ஆ ஓகே, சரி சரி,
எனக்கு வெற்றி அடைந்து விடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான்.
உன்னுடைய ஆசீர்வாதம் இருந்தால் எதையும் வென்று விடுவேன்.
அந்த முள்ள நாட்டு பேர் என்னது? மோகன்.
மோகன்ராஜன் தடிப்பய, அவனை விடலாமா?
சும்மா கம்மா விட்டுற போற. நான் ஒரு முறை அந்த நாட்டுக்கு நாட்டியத்துக்கு போயிருந்தேன், பணமே கொடுக்கல அவன்.
அப்படியா? குரு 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 என்று பார்ப்பானே,
ஆமா ஆமா, ஆனா கொஞ்சம் வயசா
அவன் பார்வை துண்டி எடுக்கிறேன் என்று.
நிஜமா
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அந்த பணத்தை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
பணம் என்ன பணம்? அவன் சிரசே உன் பாதத்தை வெடிவைப்பேன். அத்தாயோ, ஆனால் என்றால் அரைச்சொல், அதற்கு விளக்கம் எனக்கு சொல்.
ஆனா நீங்க மட்டும் அரண்மனை நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
பிறகு
நான் எப்போது அரண்மனைக்கு வந்து என்னுடைய ஆட்டத்தை எப்ப நான் காமிக்கிறது?
சாருமதி, அதற்கு காலம் நேரம் நெருங்கிவிட்டது. சாருமதி, முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து நேருக்கு நேர் போட்டியில் வெற்றி அடைந்து விடுவேன்.
என்ன? ஓகே.
வெற்றி அடைந்தவுடன் மணிவரி நாட்டிற்கு வந்தவுடன் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ம் ஆ
முப்பெரும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் உன் நாட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். மணிபுரி நாட்டில் உன் பாதம் படிந்தவுடன் முப்படை தளபதி ஆளவன் தான் சொல்வது போல் செய்து முடிக்க வேண்டாம்.
ஆ என்ன செய்யணும்?
என் அருகாமையால் விளக்கமாக விளக்குகிறேன்.
ஐயோ கடவுளே, மாறித்தாய்.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்க நினைத்தால் எதையும் சாதிக்க திறமை படைத்தவள்.
எப்ப கொஞ்சம் அதை எடிட் பண்ணி விடுப்பா. நான் பண்ண மாட்டேன்.
சாருமதி,
அந்த வேலை எனக்கு புரிக்காது.
இப்படி உரைத்து விட்டால் எப்படி?
வேற எப்படி உரைக்க வேண்டும்?
நீ இதை செய்துத்தானாக வேண்டும்.
நோ
நான் சொல்வதை நீ செய்தால்தான் வாழ்நாளில் சந்தோஷமாக இருக்க வேண்டாம்.
வேற எதுனா பிளான் பண்ணுங்க.
இல்லை, இதுதான் நான் போடும் திட்டத்திற்கு கச்சிதமாக முடியாது.
சரி ஓகே, நான் இந்த வேலை செய்வேன். அப்புறமா நீங்க ஏடா கூடமா அந்த இடத்துல இல்லைன்னா?
சாருமதி, உன் அருகாமையிலே இருப்பேன். நீயும் நானும் யார் யார் என்பதே தெரியாது.
சரி சரி.
புரிகிறதா?
இந்த வேலை நான் முடிச்ச பிறகு அப்புறம் கை இல்லைங்க, எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? என்ன டவுட்டு?
இந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீ கை விட்டுருவியா?
முடித்து விடுவாய். சாருமதி, முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடி. இந்த தெய்வத்தை மறந்தால் குடிப்பதற்கு கஞ்சி கூட கிடைக்காது.
கஞ்சி வேணாங்க.
குல தெய்வமே, பத்திரமாத்த தங்கமே, நீதான் என் குல தெய்வம்.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டே, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
கூற குயிலே செவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
இந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா
ஆஹா,
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
உனக்காக
மனசே ஒரு ராகத்தில என பாடி பாடி என்ன துறக்குது மாமா. நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தலை கிடக்குறேன் என் மாமா.
அந்த ஒன்றுமே இல்லை.
சூவெள்ளம்
ஓஹோ,
வெள்ளம் கிட்டே வரும் நேரத்தில் அச்சம் வரும், ஓடாத நீரு நான் காணாத சேரு ஆறு.
மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. குயில செவலை பார்த்து பாட்டு நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
நீ அருகில் வரும் நேரத்திலே மண் மேல கால கோலம் போடுது மாமா. எல்லோரும் உறங்கும் நடு சாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது என் மாமா. பத்தீரம்மா பேச்சில பத்தீரம்மா தாளம்மா நீ என்ன தாளம்மா நீ ஆடாத நாத்தி நாளோளம் பாடி பார்த்து.
மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம். கூற குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
வருவாய் வரம் தருவாய் அடிவேல் ஐயா வருவாய் வரம் தருவாய்.
வருவாய்
அன்பர் குலதெய்வ முருகனை ஆனந்த நடனம்
வருவாய் வர தருவாய் வருவாய் வருவாய்.
சிறப்புற்றம் சந்தம நாட்டின் சேரங்களால் பிறந்தோம். செழிப்புட வாழ்ந்து நம் குலமக்களின் தற்போதை தேடும் தாந்தோணிகள் ஒரு பக்கம், சுயநலமே பெரிதாக வாழும் சுனிய காரர்கள் ஒரு பக்கம், கண்ணகி வரவிலேயே பிறந்து கன்னியர்களை கற்பழிக்கும் காமுகர்கள் ஒரு பக்கம், கண்ட இடமெல்லாம் கொலை, கொள்ளை, சோதோ, பொறாமை இவைகளெல்லாம் இந்த பைந்தம நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. இந்த முல்லை நாட்டை மோகன்ராஜ் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்கிறேன். யாருங்க?
நிஜமா நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிபுர நாட்டுக்கு போனங்க. அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரி பணம் கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாங்க. வேணா போர் மேல சதி சொல்லிட்டாங்க ஐயா.
வரிப்பணம்
கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாங்க.
கொடுக்க மறுத்து விட்டானா?
போர் ஆகட்டும் ஐயா.
படைகளை திரட்டிக் கொண்டு புறப்படு போகலாம். யார் அவங்க?
ஐயா அவங்க தாங்க மணிப்பூர் நாடு.
பார்த்தாயோ?
பாத்துட்டுங்க.
இந்த பேரரசை பார்த்தால் சிறு பொடி போல் தெரிகிறார்.
அவங்க பயந்து நின்னு, அவங்க தான் பேராச்சு பயந்து நின்னுங்கிறாங்க நம்மளை பார்த்து நடுக்குது பாரு.
யாரடா நீ?
எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
என்ன ரெண்டு பேர்
மணிபுர நாட்டு மன்னனுக்கு அனுப்பினேன் இந்த மோகன்.
எதற்காக லிகிதம் அனுப்பினாய்?
எனக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை கட்டுவதற்காக.
எவருக்கும் எவரும் அடிமை அல்ல.
சபாஷ்,
அதனால் பணம் தர முடியாது.
கொடுக்கவில்லை என்றால் உன் நிலைமையை மோசமாகிவிடும், ஜாக்கிரதை.
எதற்கும் அஞ்சாதவன் என்னை அசைத்து கூட பார்க்க முடியாது.
உண்மையாகும், என் நாட்டிற்கே வந்து என்னையே மிரட்டும் அளவிற்கு வந்து விட்டாயா பொடி பயலே.
அதுதான் என் தந்தை கொடுத்த வரமதா.
தந்தை கொடுத்த வருமா? அட மட பயலே, நீ எனக்கு ஏமாத்திரண்டா.
தடி பயலை
அவன் என்னடா அங்க இது காட்டுறான்?
என்னுடைய சிசைய
கரத்தை காட்டிக்கிறாரு.
நீ உலகமா நீ
யா ஊ ஆ யா. நீங்க பேச சொல்ல நான் பேசக்கூடாதுங்க.
அப்படியா?
தலைருக்கு வால் ஆடக்கூடாதுங்க.
அவன் ஆடுறவன்
அவன் ஆடுவான், நீங்க நான் ஆடுவனா? நீ பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீ ஓரமா நில். டேய், இந்த இடத்தை விட்டு போய்விடு, இல்லை
உனா சொல்லுங்க, ஆடுறேன்.
போவதற்காக வரல.
என்றால் பணத்தை கட்டிவிட்டு ஓடிவிடும்.
எவருக்கும் எவரும் அடிமல்ல. உனக்கு கப்ப பணம் கட்ட முடியாது.
சமர் செய்ய தயாரா?
தாராளமாக
என்னுடைய வலிமை உனக்கு தெரியாது.
என்னுடைய வலிமை எனக்கு தெரியாது.
விடம் அடடா.
தம்பி!
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.